அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு ஏக்கர் அறுபத்தெட்டு சைட்டுக்கான பார்க்க இடத்த பார்க்க போகிறோம். இடம் பாருங்கள், நம்மளுக்கு அந்த இந்த வேப்ப மரத்துக்கு அண்ணாண்டு ரோடு ஃப்ரண்டேஜ் தான். இது ஃபுல்லாகவே தார் ரோடு தான். பாருங்கள், இது ஃபுல்லாக பஸ் ரூட்டு தான். சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடு மேய்தில் அதுக்கு அண்ணாண்டு இருக்க அந்த பவுண்ட்ரி லைன் அந்த பனைமரம் வர இருக்குது. அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தெட்டு சென்ட்டு பாருங்கள். அப்படியே நம்மளுக்கு பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் தாங்க. இது ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் தான். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டாவது கம்பம், அதுக்கு அடுத்த வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வர நம்மளுக்கு வந்து பவுண்ட்ரி லைனாக இருக்குங்க. சூப்பரான இடங்க, புஞ்ச லேண்டு தான். ஒரு ஏக்கர் அறுபத்தெட்டு சென்ட்டு அருமையான சைட்டுங்க. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சென்ட்டு. ஒரு சென்ட்டோட விலை வந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலான்றாங்க. அப்படியே ரோடு ஃப்ரண்டேஜில் அருமையான சைட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு ரோடு பேஸில் எனக்கு இடம் வேணுன்றவங்க, தார் ரோடு பஸ் ரூட்டில் வேணுன்றவங்களுக்கு அருமையான இடங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தெட்டு சென்ட்டு. அப்படியே பாருங்கள், சைட்டோட ஃபுல் ஃப்ரண்டேஜ் வந்து தார் ரோடு தான். அப்படியே ஊ எல்லா வீடுங்க பக்கத்தில் தாங்க, வீடு பக்கத்துலேயே இருக்குங்க. அருமையான சைட்டுங்க. நம்மளுக்கு வந்து பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பர் சைட்டுங்க. சைட்டோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. ஒரு ஏக்கர் அறுபத்தெட்டு சென்ட்டு. சென்ட்டோட விலை வந்து இருபத்தஞ்சாயிரம் தான். கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடிக்கு ஃபுல்லாகவே ரோடு பேஸில் தான் இருக்குது இடம். அருமையான சைட்டு, கொஞ்சம் நிலம், ட்ரை லேண்டுங்க. சர்வீஸ் இருக்குது, ஆனால் பங்குல இருக்குது, அதனால் அவங்க ட்ரையாகவே கொடுத்துட்றாங்க. ட்ரை லேண்டு தான். அருமையான இடங்க. ரோடு பேஸில் ஒரு சிறப்பான இடம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.